இங்கே
ඒක උසයි මුහුදු මට්ටමේ ඉඳලා 8000 උසම උසම කන්ද. මේක උසම view point. උසම කන්ද.
பாருங்க, இந்த இலையெல்லாம், இந்த மலையான இந்த இடங்கள் எல்லாம் பாருங்க. மலை புகாரெல்லாம் அவ்வளோ அழகாக இருக்கு இங்கே. இந்த இடமெல்லாம் கட்டாயம் வந்து இந்த வந்து nuwareliya வந்தால் இந்த இடமெல்லாம் வந்து பாருங்க. நிற்க போறியா?
Audio Jungle.
உறவுகளே வணக்கம். Nishanthan View YouTube சேனலில் வந்து நீண்ட காலமாக காணொலி பதிவிடவில்லை என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், சின்ன ஃபேமிலி டூராக வந்து nuwareliya சென்றிருந்தேன். அங்கே வந்து பார்த்த இடங்களை வந்து இங்கே வந்து காணொலியாக தர காத்திருக்கின்றேன். எங்கேன்னு சொல்லி முதல் கட்டமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் சீதாம்மன் கோவில், மற்றது பிரிட்டிஷ் கால போஸ்ட் ஆஃபீஸும் வந்து இந்த காணொலியில் வர காத்திருக்கின்றது. nuwareliyaவில் வந்து moonplain சொல்லி ஒரு இடம் ஒன்று இருக்குது. மலை உச்சியில் ட்ரக்கில் வந்து போய் பார்க்க முடியும். அங்கேயும் வந்து நான் போயிருந்தேன். அந்த காணொலியும் வந்து இந்த இதில் பதிவிட்டிருக்கிறேன். பார்க்கவும் மிக பிரமாண்டமாக இருந்தது. பார்க்கவும் ஒரு கால் தலைக்கு கீழே விழுந்தால் கூட விழுந்துருவோம் மலையிலேருந்து கீழே. ஆனால் கவனமாக போய் பார்த்தேன்னா நீங்களும் வந்து அந்த இடத்தை கட்டாயமாக பார்க்க வேண்டும். அது ட்ரக்கில் போவதுக்கு வந்து 5000 ரூபா இலங்கை ரூபாயில் வந்து அறவிட்டிருந்தவ போய் பார்த்துனாங்க. Nishanthan View YouTube சேனலில் வந்து இந்த முழுவதுமாக இந்த காணொலியை பாருங்கள். என்னுடைய சேனலுக்கு நீங்கள் முதல் முதல் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாங்களே வாங்க. இந்த முதலாம் காணொலிக்குள்ளே போவோம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் வந்து ஸ்ரீராம் ஜெயம் சீதாம்மன் கோயில் nuwareliya. சார் இந்த வந்து எப்படி நல்ல மழை. இப்போ நேற்று வந்தால் நேற்றுலேருந்து நல்லா மழை பெய்து வந்து இங்கே மலையெல்லாம் வந்து ஒரு புகாராக இருக்குது, கடைகள் எல்லாம் இருக்குது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் அனுமான் கால் பாதம் இங்கே.
வாங்க உள்ளுக்கு போய் பார்ப்போம். ஸ்ரீராம ஜெயம். இங்க பாருங்க, அந்த அருவி ஒன்று எப்படி கொட்டுதுன்னு சொல்கிறேன். இங்கே கவனமா இதை வலிக்கப்படுது, நடந்தது நடக்குது. இப்போ அதில் போய் நிற்க போறியா? உங்களுடைய சிலை ஒன்று இருக்கு. இங்கே நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் இதை பார்க்கலாம். பாருங்க, இதில் இருக்குது அனுமான் கால் பாதம் இருக்கு. பாருங்க, nuwareliya சரியான குளிரும் மழையும் இங்கே. இங்கே பாருங்க எப்படி கொட்டுங்க. இந்த அருவி வந்து எப்படி கொட்டுங்க. இதான் வந்து ராவணனுடைய இந்த இதில் வந்து அனுமனுடைய கால் பாதம்.
இது திறந்து விடல.
பின்னா ஆனா நீங்க கவனமா பிடிச்சு கொண்டு இருக்கணும். ஓகே.
ஓகே.
வாடகைக்கு ரெண்டு விழுந்து போயிங்க.
பீகாக் பீகாக் இங்கிலீஷ்ல பீகாக் மயிலுக்கு.
ஏன் தோகை இல்லை வேற இல்லை. அப்பா டிஷர்ட் படிச்சு நான்
சும்மா நீங்க சரி சரி, அது பயப்படக்கூடாது. இதுக்கு ஏதாவது ஆட்கள் வேலை செய்யணும் தானே. அதான் நீங்க சைட்டுக்கு எடுக்க தெரியல, எவ்வளோ கேட்க. ஒண்டாம வருது. இஞ்சால இதுல இந்த பொறுத்த இடத்துல இது இந்த சைக்கிள். சரி, அதை விட உயரமா இருக்கும் என்ன? இது காடு தான் கீழே. இங்கே கடிக்குது. ஆனா இஞ்சால கிளீனாக கிடக்கு.
அப்படியே தப்பிச்சிடும். இந்த வடிவாடாண்ட வடிவாடு.
அப்புறம் இங்காரி பக்கம் நிப்பாட்டுவாங்க.
நாங்க வந்து அப்புறம் பின்னு கொண்டு போயிருந்தாங்க.
இங்கால வேற கொண்டு போய் நிப்பாட்டுங்க. அபாயம் வந்து வேற.
பாருங்க, வந்து மலைக்கு மேல ருச்சிக்கு வந்து இங்க பாருங்க மலையெல்லாம்.
இந்த வெள்ளை பூ என்ன கலர்ல இருக்கு பாருங்க.
வா.
கவிஷா நிதானமா
இந்த சைட்டா வாங்க.
கவனமா வாங்க ரெண்டு பேரும். ஓகே.
பாருங்க இந்த இலையெல்லாம், இந்த மலையான இந்த இடங்கள் எல்லாம் பாருங்க. மலை புகாரெல்லாம் அவ்வளோ அழகா இருக்குங்க. இந்த இடமெல்லாம் கட்டாயம் வந்து இந்த வந்து nuwareliya வந்தால் இந்த இடமெல்லாம் வந்து பாருங்க. இப்போ நாங்கள் வந்து இந்த இடத்துல ஏறணும். இது வந்து உயரமான இடம். இந்த இடத்துல இருந்து இந்த சுல்லா சுற்றி வர பார்க்கலாம். பாருங்க இது எப்படி இருக்கு. நீங்கள் நீங்கள்
கவிஷா நான்
வேற கூட்டுறதா
வேறட்டா அங்கே வேறட்டா.
ඔයගොල්ලෝ ඇවිල්ලා තියෙන මේක srilanka වේ තියෙන highest view point එක. උසයි මුහුදු මට්ටමේ ඉඳලා 6438 feet sea level. මෙතන තියෙන විශේෂත්වය තමයි මෙතන ඉඳලා බලන්න පුළුවන් 360 view එක. අපි ලංකාවේ කොයි කන්දක නැත්තම් 360 view එකක් බලන්න බෑ.
මේ ඉඳලා තමයි
මෙතන ඉඳලා 360ක් ලස්සන view එකක් බලන්න පුළුවන්. ඒ වගේම මෙතන
சொட்டு தவறுபட்டா இங்கே.
මුහුදු මට්ටමේ ඉඳලා 8000 උසම ඔව්. උසම කන්ද. මේක උසම view point. උසම කන්ද ඒකට යන්න පුළුවන්. ඉස්සරහට වාහනේ යන්න පුළුවන්. ඒක උස මුහුදු මට්ටමේ ඉඳලා අඩි 8281ක් උසයි. ඒක තමයි ලංකාවේ උසම කන්ද. රේඩාර් එක ජාතික රූපවාහිනිය තියෙන ඒකේ. ඊළඟට අපිට පේන කිකිළියාමාන කියන කන්ද. ඒක තමයි ලංකාවේ තියෙන ලංකාවේ තියෙන උසම කන්ද තියෙන කිකිළියාමාන කියන කන්ද. මේ සුදු පාට බිල්ඩින් එක පේන්නේ එතන පල්ලෙහා තමයි nuwareliya ටවුන් එක. ටවුන් එක.
எவ்வளோ அழகிய இடம் nuwareliya வந்து பாருங்க. இன்றைக்கு வந்து மழை சரியான குளிரிங்க. பார்த்துட்டு வந்து போய் கொண்டிருக்கிறோம். பாப்போம் nuwareliya என்ன இருக்குன்னு சொல்லி இவ்வளோ பார்ப்போம்.
சாப்பாடு மூடியும் கொடுப்பது
காலை பூ
பேசப்பட்ட உடனே.
சரி, குதிரையை பார்த்த நீ என்ன செய்தண்டு பாருங்க. வந்து nuwareliya நகரத்தில் வந்து நிற்கிறோம் பாருங்க. இதுதான் வந்து இலங்கையிலே பழைய ஒரு தபால் நிலையம். அது இலங்கையிலே வந்து முதலாவது ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் வந்து பாருங்க. அதில் எப்படி இருக்குன்னு அழகாக இருக்குது. nuwareliya நகரத்தை வந்து சுற்றி பார்ப்போம். முத்திரப்பணி இடம்.
பார்த்தீங்கன்னா சொன்னால் வரவேற்பு இடங்கள் எல்லாம் வந்து அழகாக இருக்குது பாருங்க. அது வந்து தான் இந்த கசியர். நல்ல ஒரு ஹோட்டல், நல்ல அழகான ஒரு ஹோட்டல். இது வந்து nuwareliya அந்த ஹோட்டலில் இருக்கிற ரெஸ்டாரண்ட் தான் பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்கிறது. வந்து கூடுதலாக இங்கேயும் வந்து எல்லாம் வெளிநாட்டுக்காரர் தான். ஃபுல்லாகவே நல்ல நீட்டான ஒரு ரெஸ்டாரண்ட்.
அது இந்த இரவு இரவு போட்டோ.